இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எரேமியா 30வது அதிகாரம் 17வது வசனம். நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தர் சொன்ன நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பத்திற்கும் நீர் செய்த உம்முடைய அன்பிற்காய், கிருபைகளுக்காய், இரக்கங்களுக்காய், தயவுகளுக்காய், ஆசீர்வாதங்களுக்காய், பாதுகாப்புக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. இந்த இரவு நேரத்திலும் அறிந்தும் அறியாமலும் செய்த எந்த பாவமாக இருந்தாலும் இன்னும் ஒரு விசை நீங்கள் கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. உம்முடைய பலிபீடத்தை தொடுவதெல்லாம் பரிசுத்தமாக்கப்படும் என்று சொன்னது போல ஒவ்வொரு குடும்பங்களையும் பலிபீடத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானித்து வேத வசனம் சொல்வதை கேட்டு ஆண்டவரே நடக்க ஒவ்வொரு குடும்பத்திற்கும் கிருபை கொடுங்கப்பா. உம்முடைய வசனத்தின் வழியாக கர்த்தர் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளிலும் நான் உனக்கு ஆரோக்கியம் வர பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார் என்று சொல்லி வார்த்தையை கொடுத்திருக்கிற ஏசப்பா, இந்த நாளில் யாருடைய இருதயங்கள்லாம் காயப்பட்டு இருக்கிறதோ ஆண்டவரே, யாரெல்லாம் மனவேதனைக்குள்ளாய் இருக்கிறாங்களோ, எந்த ஒரு நபர் ஆண்டவரே இன்னைக்கு இந்த இரவில் வேதனையோட, துக்கத்தோட, கண்ணீரோட ஆண்டவரே பாடுகளோட, வியாதிகளோட இருக்கிறாங்களோ, கர்த்தர் இன்னைக்கு அந்த காயங்களை குணமாக்குங்கப்பா. ஆண்டவரே அந்த சூழ்நிலையை மாற்றுங்கப்பா, ஆரோக்கியத்தை வர பண்ணுங்கப்பா. எத்தனையோ குடும்பங்கள் இன்னைக்கு கண்ணீரில் நிற்கிறாங்க ஏசப்பா. ஆண்டவரே எல்லாவற்றையும் மாற்ற வல்லமை உள்ள தேவன் நீங்க, அதிசயங்களின் நீங்க தேவன் நீங்க, அற்புதங்களின் தேவன் நீங்கப்பா. உங்க வார்த்தையின்படியே ஆண்டவரே ஆரோக்கியத்தை வர பண்ணுங்கப்பா, சௌக்கியத்தை வர பண்ணுங்கப்பா, நோய்களை குணமாக்குங்கப்பா, சூழ்நிலையை மாற்றுங்கப்பா. ஆண்டவரே எல்லா காயங்களையும் நீங்க குணமாக்குங்கப்பா. எல்லாவற்றிலையும் ஒரு ஆசீர்வாதத்தை காணட்டும். இந்த மாதம் நீங்க கொடுத்த வாக்கின்படியே கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார் என்று சொன்னது போல ஒவ்வொரு குடும்பத்தையும் மேன்மையாக வைங்கப்பா. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.